ஓகே மக்களே, ஸோ இந்த லைவ்ல நாம எஸ்பிகே இந்தியா மார்க்கெட் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? So S P K India market, so நம்ம காஞ்சிபுரம் கம்பெனி, நம்ம காஞ்சிபுரம் போயிட்டு விசிட் பண்ணி பார்த்துட்டு நம்ம வீடியோலாம் போட்டிருக்கோம், நம்ம சேனல் அட்டாச் பண்ணியிருக்கோம், பார்க்கலாம் பார்த்துடுங்க. இந்த வீடியோக்களை கூட நான் அட்டாச் பண்ணுறேன், இந்த வீடியோ லைவ் முடிஞ்சோன்னே அட்டாச் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ காஞ்சிபுரம் போயிட்டு நேரடியாக போயிட்டு நீங்கள் கையில் காசு கொடுத்துட்டு மளிகை பொருட்கள் வாங்கி வந்துடலாம். ஸோ மளிகை பொருட்கள் வேணாம் அப்படின்னா, ஸோ மளிகை பொருட்கள் வேணான்றவங்க இங்கே பாருங்க, குக்கர் வாங்கிக்கலாம், எலக்ட் இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கிக்கலாம். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் ரைஸ் குக்கர் வாங்கிக்கலாம், மூணு குக்கர் வாங்கிக்கலாம். பட்டு புடவை மூவாயிரத்தி ஐநூறுவா வருது, ஓகேவா? அதுவுமே காஞ்சிபுரம் பட்டு புடவை ஆறாயிரம் ரூபா பேக்கேஜ் தான் இருக்குது, நிறைய இருக்குது. ஸோ நம்ம மூவாயிரத்தி ஐநூறுவா பேக்கேஜ் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம கட்டக்கூடிய மணிக்கு மளிகை பொருட்கள் பாருங்க, எத்தனை வகையான மளிகை பொருட்கள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து இந்த கம்பெனிலேருந்து எனக்கு பேமெண்ட் வந்துச்சுங்க. ஸோ வார வாரம் சரியாக பேமெண்ட் போட்டுறாங்க, ஆட்டோ கட் ஆஃப் தான். ஸோ திங்கக்கிழமானா, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு, திங்கக்கிழமை தானே விடிஞ்சா திங்கக்கிழமை நைட்டு பன்னெண்டு மணி, ஞாயிற்றுக்கிழமை நைட்டு பன்னெண்டு மணிக்கு நம்ம கட் ஆஃப் நடக்குது. நமக்கு அமௌண்ட்லாம் ஷோ ஆகும். என்ன அமௌண்ட் ஷோ ஆகுதோ நமக்கு வந்து செவ்வாய்க்கிழமை பே பேமெண்ட் போட்டுறாங்க. ஸோ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை எனக்கு இந்த கம்பெனிலேருந்து பேமெண்ட் வந்திருக்கு. ஸோ நன்றி தெரிவிச்சுக்கிறேன், எஸ்பிகே இந்தியா மார்க்கெட்டுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ போன வாரமும் எனக்கு பேமெண்ட் வந்துச்சு. ஸோ ஒரு பேமெண்ட் நடந்தால் நமக்கு எழுநூறுவா, பத்து பர்சன்ட் பிடிச்சது போக நமக்கு வந்து பேமெண்ட் போட்டு விட்றாங்க, சரிங்களா? ஸோ மிக தரமாக ஒரு கான்செப்ட் உருவாயிருக்கு, மக்களுக்கு பாதுகாப்பாக ஒரு கான்செப்ட் உருவாயிருக்கு. ஏன்னா மக்கள் கட்டின மணிக்கு ப்ராடக்ட் வந்துருச்சு, ஹாப்பி மக்கள், ஹாப்பி, ஓகேங்களா? மக்களுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது இந்த கான்செப்ட்ல. அதே மாதிரி நல்லா வந்து லெஃப்ட் சைடு ஒன்று ரைட் சைடு ஒன்று பேர் மேட்ச் பண்ணால் நமக்கு வந்து எழுநூறுவா கிடைக்குது. அதே மாதிரி நம்ம கீழே டீம் போனாலும், நம்ம கீழே உள்ளவங்க ஒர்க் பண்ணாலும் நமக்கு இன்கம் இன்கம் கிடைக்குது, ஓகேங்களா? ஸோ மிக தரமாக உருவாக்கியிருக்காங்க. எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒர்க் பண்ணோம் அப்படின்னா பாதுகாப்பாக இந்த கம்பெனி சம்பாதிக்கலாம். மற்ற எந்த கம்பெனியும் இந்த மாதிரி பாதுகாப்பு கிடைக்குமான்னு தெரியாது. ஆனால் இந்த கம்பெனி வந்து நமக்கு ஃபுல் தொகைக்கு மளிகை பொருட்கள் கொடுத்து ஸ்பாட்லேயே கொடுத்துட்றாங்க. ஏன்னா காஞ்சிபுரம் ஆஃபீஸ் போகிறவங்க நீங்கள் நேரடியாக போய் பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. கையில கையோட கொடுத்துட்றாங்க. நான் போய் பார்த்துட்டு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. கையில் காசு கொடுத்தா ரெண்டு பாக்ஸ் நான் எடுத்து வந்தேன் போன வாட்டி, ஓகேங்களா? மொத்தம் மூணு ஐடி போட்டேன், அதில் மூணு ஐடி போட்டு அதில் டீம் இறக்கிட்டு இருக்கேன் நான், ஓகேங்களா? அதாவது ஒரு ஐடிக்கு வாரம் இருபதாயிரம் ரூபாய்க்கு சீலிங் தராங்க. வாரம் இருபதாயிரம் ரூபா எவ்வளோங்க? இப்போ நான் மூணு ஐடி போட்டு ஒர்க் பண்ணும்போது மூணு ஐடிக்கு எவ்வளோ? வாரம் அறுபதாயிரம் ரூபா. அறுபதாயிரம் ரூபா அப்படிங்கும்போது நமக்கு வந்து மாதம் எவ்வளோ ஆச்சுங்க? ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கலாம் மூணு ஐடி போட்டு ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா. இல்லைன்னா ஒரு ஐடி மட்டும் போட்டு ஒர்க் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ மூவாயிரத்தி ஐநூறுவா கிட்டு வாங்கிக்கிறீங்க, உங்களுக்கு லாபம் தான், ஓகேங்களா? அது கீழே டீம் கொடுத்துட்டு போகலாம். இப்போ இந்த ப்ராடக்ட்ஸை நம்ம வாங்கி வச்சா கூட, வீட்டில் வாங்கி வச்சா கூட அக்கம் பக்கம் வந்து நீங்கள் ப்ராடக்ட் காட்டி டீம் எடுக்க முடியும். ஸோ மூவாயிரத்தி ஐநூறுவாய்க்கு ஒரு தொழில் வாய்ப்பு தராங்க. இந்தாங்க கிட்டு, கையில் காசு வாங்கிக்கோங்க, அவ்வளோதான், விஷயம் முடிஞ்சு போச்சு. அவங்களுக்கு பிஸ்னஸ் பிடிச்சா இந்த மளிகை சாமானை பயன்படுத்தி நம்ம வந்து பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் பாதுகாப்பு தானே, சரிங்களா? அங்கே பாருங்க, மளிகை சாமான் பாருங்க, மஞ்சத்தூள் ஐம்பது கிராம், குங்குமம் ஐம்பது கிராம், தோடம்பருப்பு ஒரு கிலோ, உளுத்தம்பருப்பு ஒரு கிலோ, கடலைப்பருப்பு அரை கிலோ, பாசி பருப்பு கால் கிலோ, கோதுமை மாவு ஒரு கிலோ, ரவை அரை கிலோ, மிளகாய்த்தூள் அரை கிலோ, பூ புளி அரை கிலோ, பூண்டு அரை கிலோ, சர்க்கரை ஒரு கிலோ, கல்லுப்பு ஒரு கிலோ, டாட்டா சால்ட்டு ஒரு கிலோ, மூக்கு கடலை கால் கிலோ. இதெல்லாம் வந்து நம்ம வாங்கிட்டு தான் இருக்கோம் இல்லைங்களா? மளிகை சாமான்லாம் மிச்சப்படுத்துங்க மக்களை, இந்த தொழில் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஓகே, வேற எங்கேயும் மளிகை கடையில போய் வாங்காதீங்க, சூப்பர் மார்க்கெட்லாம் வாங்காதீங்க, வேஸ்ட்டு, நமக்கு செலவு தான் ஆகுது. தொழில் வாய்ப்பு எவனும் தரானா? தரது கிடையாது, அவங்களுக்கு தான் லாபம் இல்லையா? ஸோ இங்கே இங்கே வந்து நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியரில் உங்களுக்கு டென் டேஸ்க்குள்ளே வந்துடும், மேக்ஸிமம் டென் டேஸ். இந்த கம்பெனிலாம் ஏமாற்ற மாட்டாங்க, சொந்தமாக வந்து வச்சிருக்காங்க, பில்டிங்கே சொந்தமாக, ஹோட்டல்லாம் சொந்தமாக வச்சிருக்காங்க. ஓகேங்களா? நிறைய ரியல் எஸ்டேட்லாம் பண்ணுறாங்க, நிறைய லாபங்கள் கிடைக்குது கம்பெனிக்கு. அது இல்லாமல் மக்களுக்கு நல்ல சேவை பண்ணுன்னு சொல்லிட்டு இந்த கம்பெனி எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ வாங்க படிச்சு பாருங்க, நீங்களே படிச்சு பாருங்க, எல்லாமே நமக்கு தேவையான ஒர்த்தான பொருட்கள். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பாருங்க, எங்க அது கீழே மொத்தம் நாற்பத்தி ஆறு வகை நாற்பத்தி ஐந்து வகையான ப்ராடக்ட்ஸு. அதே மாதிரி கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று தராங்க. கிஃப்ட் பாக்ஸ்ல எது வேணா கிடைக்கும். நாம வாங்கும்போது சேரீ கொடுத்துருந்தாங்க, ஒரு அழகிய புடவை ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி வேற ஏதோ கொடுக்க கூட வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? நேரடியாக வந்து பார்த்துட்டு போய் வாங்கினாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ காஞ்சிபுரத்தில் மெயின் ஏரியாவில் இருக்குது, தேவடியில். ஓகேங்களா? காஞ்சிபுரம் அட்ரஸ் வந்து பாருங்க, காந்தி ரோடு. ஓகேங்களா? Main road, Kanchipuram bus stand உள்ளே போய் பஸ் உள்ளே போய் வெளியே வருது பார்த்தீங்களா? அந்த தேவடி ரோடு தெரியுங்களா? தேவடி ரோட்டில் லாஸ்ட்டாக போயிட்டு லெஃப்ட் கட் பண்ணிங்கனாவே மெயின் ரோட்லேயே கொஞ்சம் தூரம் போனாவே எஸ்பிகே ஹோட்டல் வரும். ஸோ அது இல்லாமல் எஸ்பிகே அந்த மேப் அடிச்சுனாவே வரும். காஞ்சிபுரம் எஸ்பிகே ஹோட்டல் காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லி அடிச்சுனாவே உங்களுக்கு லொக்கேஷன் காட்டும் கூகுளில். அந்த லொக்கேஷன் போயிடுங்க. சரிங்களா? காஞ்சிபுரத்தில் அது ஒன்று தான், எஸ்பிகே ஹோட்டல்ன்றது அது ஒன்று தான். சரிங்களா? லொக்கேஷனும் வந்து அட்டாச் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்கள் அட்டாச் பண்ணி வச்சுட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா எதில் பார்த்து வந்தீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. என் பேர் சொல்லுங்க, என் பேர் மோகன்ராஜ், யூடியூப் சேனல் வெற்றி பாதை சேனலில் போட்டிருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. சரிங்களா? என் பேர் சொன்னீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு நல்லபடியாக கைட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த கேள்வி எல்லாத்தையும் கேட்பாங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு டீம் எடுக்கிறோம், நம்ம எல்லாத்துக்கும் தெரிய வைக்கிறோம், இப்படி ஒரு கம்பெனிகள் இருக்கு, கம்பெனிக்கு பிஸ்னஸ் கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ பிஸ்னஸ் டெவலப் பண்ணி கொடுத்தா நம்ம வந்து எல்லாமே சம்பாதிக்கலாம் இல்லையா? எல்லாமே டீமாக நாமளும் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவோம் உங்களுக்கு. ஓகேங்களா? வரவங்க எல்லாமே ஒரே கண்டிஷன் தான், மளிகை பொருட்கள் வாங்கிக்கோங்க, கையில் காசு கொடுத்து வாங்கிக்கோங்க, எவனும் உங்களை ஏமாற்ற போகிறது கிடையாது. எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு கையில் நீங்கள் கொடுத்த மணிக்கு உங்களுக்கு மளிகை பொருட்கள் கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? அது போக நீங்கள் பிஸ்னஸ் பிக்கப் பண்ணால் பண்ணுங்க, இல்லைன்னா உங்கள் இஷ்டம் தான். நான் தொழிலில் சக்ஸஸ் அடையணும், வேலைக்கு போக இஷ்டம் இல்லை, கடன் சுமைகள்லாம் இருக்குது, இந்த தொழிலை பண்ணுறேன், ஏன்னா இது மக்கள் பாதுகாப்பாக தொழில் தானே. மற்ற ஏதோ பிஸ்னஸ்லாம் நீங்கள் பா பார்த்துருப்பீங்க, நமக்கு எந்த வித பொருட்களும் தர மாட்டாங்க. ஓகேவா? ஏதோ ஐடி போடுவோம், ரெஃபர் பண்ணால் பேர் மேட்ச் ஆகி இன்கம் கிடைக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. அதே மாதிரி ஆர்ஓஐ கம்பெனிகளும் பண்ணவே பண்ணாதீங்க. சரிங்களா? மக்களுக்கு என்ன சர்வீஸ் பண்றீங்க? அரசாங்கம் சொல்லுதுங்க, மக்களுக்கு என்ன சர்வீஸ் பண்ற, கட்டக்கூடிய மணிக்கு பொருள் கொடு. இந்த கம்பெனி பர்ஃபெக்டா கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? அதுவும் நமக்கு தேவையான மளிகை பொருட்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. வேற எந்த கம்பெனி இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணதே கிடையாது. இன்னும் ப்ராடக்ட் காஸ்ட்லாம் அதிகமாக இருக்கும். இந்த கம்பெனி தரதை விட அதிகமாக தான் இருக்கும். சரிங்களா? மூவாயிரத்தி ஐநூறுவாய்க்கு பேக்கேஜ் எங்கேயுமே கிடையாதுங்க. இந்த கம்பெனி மட்டுமே கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒர்த்தான ப்ராடக்ட், கிலோ கிலோவா வரும் பாருங்க. நீங்க கணக்கு போட்டு கூட பாருங்க, மளிகை சாமான் கடையில் போய் இந்த லிஸ்ட் எடுத்து போயிட்டு எவ்வளவு வருதுன்னு சொல்லி கணக்கு போட்டு பாருங்க. சரிங்களா? ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு ரேட் விற்பான்.
ஓகேவா? ஹோல்சேல் கடையில் ஒரு ரேட் விற்பான், ரீட்டைல் கடையில் ஒரு ரேட் விற்பான். ஓகேவா? எல்லாருமே நமக்கு எம்ஆர்பி ரேட்டுக்கெல்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் வித்துட்டு இருக்கான். சரிங்களா? எங்க நம்ம வாங்கினா சீப்பாக கிடைக்கும், இங்க வாங்க தொழில் வாய்ப்பே கிடைக்குது. மற்ற எங்க வாங்கினாலும் நீங்க உங்களுக்கு தொழில் வாய்ப்பு கிடையவே கிடையாது. ஓகேவா? லட்சங்களை சம்பாதிக்கிற வாய்ப்பு எங்க தரானா, மளிகை பொருட்கள் வாங்கும்போது எங்க தரானா கிடையவே கிடையாது, நெவர். ஓகேங்களா? இந்த கம்பெனி மட்டும் தான் தராங்க, எஸ்பிகே இந்தியா மார்க்கெட் மட்டும் தான் தராங்க. ஸோ பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ எஸ்பிகே மிக பாதுகாப்பான கம்பெனி, ஒரு தொழில் வாய்ப்பையும் தந்துட்டு இருக்காங்க. இங்க வந்து வாங்குறீங்க, வாங்கிட்டு பாருங்க ஃபுல்லாவே வந்து மளிகை பொருட்கள் வந்து மளிகை பொருட்கள் வாங்க நிறைய வந்து உங்களுக்கு லாபம். ஸோ மளிகை பொருட்கள் வேணாம் அப்படின்றவங்க இந்த குக்கர், இண்டக்ஷன் ஸ்டவ் இதெல்லாம் வாங்கிக்கலாம். சரிங்களா? இன்னும் நிறைய பேக்கேஜ் வந்து இருக்கு, அதெல்லாம் வேணாம்னா நீங்கள் அதாவது வாங்கிக்கலாம். எல்லாமே வரிசையாக போட்டுருமா. டேபிள் ஃபேனு, டவர் ஃபேனு இதெல்லாம் மூவாயிரத்தி ரூபாய்க்கு எல்லாமே தந்துருவாங்க. ஸோ அஞ்சு அஞ்சு ஷர்ட்டு, சுடிதார் செட்டு இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி சுற்றுலா பேக்கு எல்லாமே இருக்கு. ஸோ உங்களுக்கு எது தேவையோ எடுத்துக்கோங்க. ஆனால் நான் மளிகை பொருட்கள் நான் வாங்கினேன், நான் அதனால் நான் அதை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? ஸோ இப்போ என்ன வருமான வாய்ப்பு? ஸோ இதுதாங்க. ஸோ இதுதான் வந்து வருமான திட்டம். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து வாங்கிட்டோம், நம்ம பாதுகாப்பாயிட்டோம். இந்த நல்ல தொழில் தானே. எங்கேயோ போய் மளிகை சாமான் வாங்குறோம், நமக்கு செலவு தான் ஆகிட்டு இருக்கு. நமக்கு தொழில் வாய்ப்பு வேணா ஏற்படுத்துறாங்கன்னா கிடையாது, இந்த கம்பெனி ஏற்படுத்துறாங்க. அப்போ இங்கே வந்து வாங்கலாம் இல்லையா? ஸோ இங்கே வந்து வாங்கும்போது நமக்கு பிடிச்சாச்சு, நமக்கு பொருள் வந்தாச்சு, நமக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது. இல்லைங்களா? அதே மாதிரி தான் உங்களுக்கும், நீங்கள் வாங்க போறீங்க, எந்த வித பாதிப்பும் கிடையாது. உங்களுக்கு மளிகை பொருட்கள் வந்துட்டு தொழில் வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த தொழில் வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் லட்சங்களை சம்பாதிக்க முடியும். இங்கே பாருங்க, சார்ட் போட்டிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த சார்ட்ல ரெண்டு சேல்ஸ் இதுல தாராளமா பண்ண முடியும். ஏன்னா மளிகை பொருட்கள் தந்துடுறாங்க. நீங்க கிட்டு கூட வாங்கி போய் வச்சுக்கோங்க. ஓகே, எக்ஸாம்பிளுக்கு நீங்க பணம் போட்டு வாங்கிட்டீங்க, உங்க அக்கம் பக்கம் வாங்கி இந்த கிட்டு வாங்கினா தொழில் வாய்ப்பு கிடைக்குன்னு சொல்லி சொல்லுங்க. எல்லாமே எடுக்கிறாங்க. எங்க என் வீட்டு பக்கத்துல எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று ஐடி பேர் மேட்ச் பண்ணீங்கன்னா ஏழுநூறுவா. சரிங்களா? அவங்களும் அதே மாதிரி ரெண்டு பேர்த்த கொடுத்தாங்கன்னா நாலு வரும், ரெண்டு நாலு பேர் வருவாங்க இல்லையா? நாலு பேர் வந்தால் ஆயிரத்தி நானூறுரூவா மறுபடியும் கிடைக்கும். ஸோ நம்ம ஒர்க் பண்ண மாட்டோம், நம்ம கீழே இல்லை ரெண்டு பேர் ஒர்க் பண்ணுவாங்க, நாலு பேர் வராங்க, ஆயிரத்தி நானூறுவா கிடைக்குது. அந்த நாலு பேரும் ரெண்டு ரெண்டு பேர்த்த கொடுத்தாங்க அப்படின்னா எட்டு பேர் வருவாங்க. ஓகே, நாம எந்த எஃபோர்ட்டும் போட தேவையில்ல. நம்ம நாம போடக்கூடிய எஃபோர்ட்டு ரெண்டே ரெண்டு பேர் தான், ரெண்டு டேரக்டர் ஃபுல், அவ்வளவுதான். சரிங்களா? அதிகமாக டேரக்டர் ஃபுல் கொடுத்தாலும் நம்ம டீமுக்கு சப்போர்ட் பண்ணிக்கலாம். BINARY income அவங்களுக்கு கிடைக்குது. ஓகேவா? நம்ம டீம் சப்போர்ட்டும் பண்ண முடியும். இதுல டீம் சப்போர்ட்ன்றது வேற, BINARY income அது வேற, டேரக்டர் ஃபுல் வேற. எல்லாருமே ஜாயின் பண்ணக்கூடிய மக்கள்லாம் ரெண்டு டேரக்டர் ஃபுல் பண்ணா போதுமானது. ரொம்ப ரொம்ப சிம்பிள் டார்கெட் தானே. ஒரு கம்பெனிக்குள்ள சேல்ஸ் கொண்டு வரணுங்க, அப்பதான் இன்கம் கிடைக்கும். அவ்வளவுதான், சிம்பிள் டார்கெட். ஓகேவா? ஸோ இது வந்து எல்லாமே பண்ண முடியும் இல்லையா? ரெண்டு பேர்த்து சர்வ சாதாரணமான விஷயம். நம்ம வந்து ரெண்டு பேர்த்து கொடுத்துட்டோம், நம்ம கடமையை முடிச்சாச்சு. அவங்களும் அவங்க கடமையை முடிச்சாங்கன்னா ஆயிரத்தி நானூறுவா. அவங்களும் அவங்க கடமையை கடமையை முடிச்சாங்கன்னா எட்டு பேர் வருவாங்க, ரெண்டாயிரத்தி எட்நூறுவா. அவங்களும் அவங்க கடமையை முடிச்சாங்க, ரெண்டு பேர் ரெண்டு பேர்த்து முடிச்சாங்க அப்படின்னா பதினாலு பேர், ஐயாயிரத்தி அறநூறுவா கிடைக்கும். ஓகேவா? அதே மாதிரி முப்பத்தி ரெண்டு பேர் வராங்க நம்ம டீம்ல. அந்த பதினாலு பேர் ரெண்டு பேர் கொடுத்தாங்கன்னா முப்பத்தி ஆறு பேர், பதினோராயிரத்தி இரநூறுவா வார வாரம் சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? வந்து டக்கு டக்குன்னு நம்ம மூவ் பண்ணா வாரம் இருபதாயிரம் ரூபாய்க்கு சீலிங். சரிங்களா? மொத்தமாகவே வந்து இருபதாயிரத்துக்கு மேலே நமக்கு தர மாட்டாங்க. இருபதாயிரத்துக்கு மேலே பிசினஸ் நம்ம டீம்ல நடந்தாலுமே ஓகே, இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே நம்ம டீம் நல்லா பிச்சுட்டு போகுதுப்பா, நல்ல கான்செப்ட், மக்கள் நல்லா வரவேற்பு கொடுக்குறாங்க அப்படின்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே வார சீலிங் நமக்கு தர மாட்டாங்க, இருபதாயிரம் தான் கிடைக்கும். ஓகேவா? அப்போ அடுத்த வாரம் இப்போ கட் ஆஃப் என்னைக்கு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நைட்டு, ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கட் ஆஃப் ஆகிடும். திங்கக்கிழமை அமௌண்ட் ஷோ ஆகிடும். ஓகேவா? ஸோ திங்கள் முதல் ஞாயிற்றுக்கிழமை வர நமக்கு வந்து இது சரிங்களா? அது பார்த்துக்கோங்க. திங்கக்கிழமை நம்ம அமௌண்ட்ல ஷோ ஆகும். அது வந்து செவ்வாய் புதனில் நமக்கு வந்து வந்துடும். சரிங்களா? நமக்கு வந்து பிஸ்னஸ் கான்செப்ட் தோல்வி அடைஞ்சால் கூட இந்த வந்து எந்த வித பாதிப்பும் கிடையாது. ஸோ இந்த கம்பெனியில் ஐடி போட்டால் டீம் லீடர் ஆஃபரா நான் வந்து ஃபின்சோபே அப்படின்ற ஒரு கம்பெனியில் ரீசார்ஜ் பண்ணி அதுலேயும் கேஷ்பேக் கிடைக்கும். ஐயோ, அதுலேயும் இருபது லெவல் ரீசார்ஜ் இன்கம் இருக்கு, இருபது லெவல் பிஸ்னஸ் போனஸ் இருக்கு. ஓகேங்களா? ராயல்ட்டிலாம் இருக்கு. வீடுக்கான்னு சொல்லி வாங்கி அச்சீவ் பண்ண முடியும். அதில் வந்து ஐநூற்றி தொண்ணூறுரூவா பேக்கு மட்டும் நம்ம ஃப்ரீயாக போட்டு தரோம். அதுலேயும் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஐடி கிடைச்சிடும். அதுலேயும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அதையும் நாங்கள் சொல்லி தருவோம். சரிங்களா? ஸோ இதுலேயும் ஐடி கிடைக்குது, மளிகை பொருள் கிடைச்சிது. நம்ம கம்பெனிக்கு பக்கபலமா ஒரு ஐநூறுரூவால இன்னும் எக்ஸஸாக உங்களுக்கு உங்களுக்கு தரோம். ஐநூறுரூவா எக்ஸஸாக உங்களுக்கு தரோம். சரிங்களா? அதை வந்து இன்னொரு கம்பெனியில் ஐநூற்றி தொண்ணூறுரூவா ஐடி அறுநூறுவா பக்கமாக எக்ஸஸாக தரோம் உங்களுக்கு. சரிங்களா? அப்போ லாபம் தானே? லாபம் தான், கண்டிப்பாக லாபம் தான். நான் வந்து கம்பெனிக்கு பக்கமா இன்னும் கொஞ்சம் அறுநூறுவா எக்ஸஸாக தரேன். உங்கள் எல்லா நபர்களுக்கும், உங்கள் டீம் நபர்களுக்கும் தரேன். நீங்கள் டீம் கொடுப்பீங்க, அவங்களுக்கும் நான் வந்து ஐநூறுரூவா ஐடி ஃப்ரீயாக போட்டு தரேன். அதுக்கு எஸ்பிகேல நம்ம ஐடி வந்துடணும். ஓகேவா? எஸ்பிகேல நம்ம டீம்ல வந்துடணும். சரிங்களா? வந்துட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து நிறைய சர்வீஸ் பண்ணி கொடுக்க முடியும். ஓகேவா? நானும் டீம் நிறைய நிறைய வந்ததுன்னா டீம் கீழே கீழே டீம் சப்போர்ட் பண்ணுவேன். சரிங்களா? அதுக்காக யாருமே வந்து தேவ ட்ரபிள் பண்ணாமல் இருந்தக்கூடாது. தேவ ட்ரபிள் நீங்கள் பண்ணாதான் நீங்கள் உங்களுக்கு இன்கம் ரீச் ஆகும். அது பார்த்துக்கோங்க. இப்போ நான் பண்ணக்கூடிய ஐடியா எனக்கு தேவ ட்ரபிள் தான். ஸோ நான் டீம் சப்போர்ட் ஒன்று பண்ணுறேன் அப்படின்னா அது உங்களுக்கும் இன்கம் கிடைக்கும், BINARY income கிடைக்கும். ஸோ லெஃப்ட் சைடு ஒன்று ரைட் சைடு ஐடி வந்தாவே உங்களுக்கு எழுநூறுவா கிடைச்சிடும். சரிங்களா? அந்த எழுநூறுவா எடுக்க நம்ம டிராவல் ட்ரபிள் பண்ணாதான் எழுநூறுவா கிடைக்கும் இல்லைங்களா? அந்த டிராவல் ட்ரபிள் எல்லாமே பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா ஈஸியாக இன்கம் சம்பாதிக்கலாம். வாரம் இருபதாயிரம் ரூபா அசால்ட்டா வீட்டில் உட்காந்துட்டு நம்ம பண்ணக்கூடிய செலவுகள் இருக்கு இல்லையா, மளிகை செலவுகள், அந்த மளிகை செலவுகளை நீங்க வந்து வருமானமா மாற்ற முடியும் மக்களே. சரிங்களா? ஸோ நம்ம சொல்லித் தருவோம், சொல்லித்தரதை கேட்டு பண்ணுங்க. எல்லாருமே இங்க சக்சஸ் அடைய முடியும். சரிங்களா? சிம்பிளான கான்செப்ட், ஒரே இன்கம் தான், BINARY income. வாரம் இருபதாயிரம் ரூபா ஒரு ஐடிக்கு. அப்போ மூணு ஐடி போட்டு ஒர்க் பண்ணுங்க. வாரம் நமக்கு எவ்வளோ? அறுபதாயிரம் ரூபா கிடைக்கும். ஸோ அறுபதாயிரம் ரூபா அப்படின்னா வாரம் அறுபதாயிரம் ரூபா அப்படின்னா மாசம் எவ்வளோங்க ஆச்சு? ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. சரிங்களா? பத்து பர்சன்ட் போக ரெண்டு லட்ச ரூபா கையில சாலிடா நிற்கும். சரிங்களா? பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு கம்பெனி கிடைச்சாச்சு. இந்த கண்டிஷனை இங்கே போட்டிருப்பாங்க பாருங்களேன். இங்கே இந்தியா எஸ்பிகே வந்து இந்தியா எஸ்பிகே இந்தியா மார்க்கெட் வந்து ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் வந்து உருவாக்க போறாங்க. இப்போதைக்கு ஸ்டார்ட் அப் பண்ணிடுது. சரிங்களா? மிகப்பெரிய புரட்சி இந்த கம்பெனி தான் ஏற்படுத்தும் எல்லாத்துக்குமே. ஏன்னா எல்லா கம்பெனியோட தரமான ப்ராடக்ட்ஸ் வந்து தந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ குறைந்தது ஒரு லட்சம் ரூபாய்க்கு வருமான வாய்ப்பு பெற வாய்ப்புகள் இருக்கு. மிக அதாவது நம்ம நல்லபடியாக வரக்கூடிய நபர்கள்லாம் கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா. ஸோ ஞாயிற்றுக்கிழமைனா கட் ஆஃப் ஆகும். ஓகேங்களா? ஞாயிற்றுக்கிழமை இப்போ நைட்டு பன்னெண்டு மணி கட் ஆஃப் ஆகும். திங்கக்கிழமை அமௌண்ட் ஷோ ஆக ஸ்டார்ட் ஆகும். அந்த அமௌண்ட்டு புதன் செவ்வாய் புதனில் நமக்கு வந்துடும். ஓகே, இன்னைக்கு எனக்கு வந்த மாதிரி இன்னைக்கு எனக்கு வந்துச்சு பேமெண்ட்டு. நான் என்னோட என்னோட குரூப்லாம் நான் போட்டிருக்கேன். நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் குரூப் லிங்க்லாம் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இப்போ ரெண்டு டேவட் ரெஃபர் வந்து ரெண்டு விற்பனை அவசியம் கொடுக்க வேண்டும். ரெண்டு விற்பனை. ஸோ நம்ம ரெண்டு சேல்ஸ் கொண்டு வரணும். ஓகேவா?
அதை பார்த்துக்கோங்க. நமக்கு பொருட்களும் கிடைச்சி எதுவும் வந்துச்சு. அதாவது சில பேர் தப்பாக நினச்சிக்கிறீங்க, ஆட்கள் சேர்க்கக்கூடிய ஒரு இதுன்னு நினச்சிக்கிறீங்க. இது ஆட்கள் சேர்க்கக்கூடிய வியாபாரம் கிடையாதுங்க. ஐயோ, ஆட்கள் சேர்க்கக்கூடிய வியாபாரம்னா என்ன தெரியுங்களா? நீங்க பணம் போடுவீங்க, உங்களுக்கு எதுவுமே தரமாட்டான், ஆட்கள் சேர்த்தா தான் வருமானம். ஓகேவா? அந்த மாதிரி சொல்லுவாங்க. இங்க வந்து உங்களுக்கு ப்ராடக்ட் கொடுத்துறான், இலவசமான வருமானம் தானே இது. அப்போ உங்களுக்கு நீங்க கட்டக்கூடிய மணிக்கு உங்களுக்கு வந்து எல்லாம் வந்துருச்சுப்பா, அப்போ என்னப்பா உங்களுக்கு கவலை? எல்லாமே உங்களுக்கு பாதுகாப்பு தானே. யாரும் எந்த பாதிப்பும் கிடையாது. ஒருத்த பையன் உங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க, ரிஸ்க் ஃப்ரீ. யாரும் நம்மளை கேள்வி கேட்க மாட்டாங்க. நீங்க ப்ராடக்ட் வாங்கி கொடுத்துருவீங்க. ஓகேவா? பத்து நாள் ஆனால் மேக்ஸிமம் பத்து நாள், செவன் டு டென் டேஸ் ஆயிடுது ப்ராடக்ட் வரதுக்கு. பார்சல் சர்வீஸ்ல வந்துடும். ஸோ பார்சல் சர்வீஸ்ல போட்டுருவாங்க, அங்கே நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? பார்சல் சர்வீஸ்ல உங்களுக்கு நியர்பைல மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்ல போட்டுருவாங்க. ஓகேவா? மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லா ஊர்லேயும் மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் வந்து இருக்கு. மெயின் மெயினான தலைநகரங்கள்ல மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் வந்து இருக்கு. ஓகேங்களா? அங்கே போட்டுறாங்க, அங்கே நீங்கள் கலெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க மக்களே. ஸோ இந்தியா முழுக்க டெலிவரி ஆகும். மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் வந்து இந்தியா இந்தியா முழுக்க இருக்கு. அதை நம்ம சர்ச் பண்ணி பார்த்துட்டோம். மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் தான் பார்சல் சர்வீஸ் உங்களோடது. சரிங்களா? அந்த அதில் வந்து போட்டு விட்ருவாங்க. உங்களுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு வராது, பார்சல் சர்வீஸ் அந்த ஏரியாவுக்கு வந்துடும். நீங்கள் போயிட்டு கலெக்ட் பண்ணிக்கலாம். பணம்லாம் கட்ட தேவையில்ல, கம்பெனியே உங்களுக்கு பணம் கட்டி அனுப்பிச்சுட்ருவாங்க. சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஸோ தரமான ஒரு பாதுகாப்பான ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் கிடைச்சாச்சு. இது சும்மா சாதாரணமாக தான் தெரியும். டீம் நல்லா ஃபார்ம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இன்கம்மை நீங்களே நினைச்சா ஸ்டாப் பண்ண முடியாது. சரிங்களா? ஏன்னா வரக்கூடிய எல்லா நபரும் ரெண்டே ரெண்டு சேல்ஸ் கொண்டு வந்தால் போதும். ஐயோ, ரொம்ப ரொம்ப சின்ன டார்கெட்டு. வேலைக்கு போய் எட்டு மணி நேரம் கஷ்டப்படுறோம் இல்லைங்களா? எவ்வளோ கஷ்டப்படுறோம், எட்டு மணி நேரம் லொங்கு லொங்குன்னு வேலை வாங்குறாங்க இல்லையா? டைமுக்கு வேலை போடுறோம் இல்லையா? அதை விட வாங்க இது ஒரு மளிகை பொருட்கள் அங்கே சம்பளம் வாங்கி என்ன பண்ண போறோம்? மாதம் மளிகை பொருட்கள் வாங்கி கடையில் வர வாங்கிட்டு தான் இருக்கும். இங்கே வந்து வாங்குங்க. சரியா? வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய இன்கம் கிடைக்குது இல்லையா? வாங்கி கொடுங்க ரெண்டு பேர்த்துக்கு. ஒரு மாதம் கூட டைம் எடுத்துக்கோங்க. ஒரு மாதம் ரெண்டு பேர் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண முடிஞ்சா கூட அவங்க வரவங்களும் அதே மாதிரி டைம் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, மிகப்பெரிய வருமானம். ஓகேவா? அதெல்லாம் டக்கு டக்கு நம்ம பண்ணணும். ஒரே நாளில் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் வாய்ப்பு எல்லாமே பண்ணுங்க. நேரடியாக காஞ்சிபுரம் மக்கள் எல்லாமே காஞ்சிபுரத்துக்கு வந்து கையில காசு கொடுத்து வாங்கிட்டு போய் ஐடி போட்டுங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஸ்ரீபெரும்புதூர் சென்னை லைன்ல இருந்தும் வந்து நேரடியாக வந்து விசிட் பண்ணிப்பாங்க. நேரடியாக வந்து கையோட வாங்கிட்டு போயிடலாம். இருபது கிலோ வந்துடும். தூக்கி தூக்கிட்டு போக முடியாதுன்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? நானே வந்து ரெண்டு பாக்ஸை தூக்கிட்டு போக முடியாமல் தூக்கிட்டு போனேன். சரிங்களா? பார்த்துக்கோங்க. அதை மட்டும் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஆனால் அஞ்சு கிலோ ரைஸ் பேக்லாம் வருது. அதை பற்றி நான் போட்டுருவேன், வீடியோவே போட்டிருப்பேன், பார்த்துருங்க. சரிங்களா? இங்கே அதுலேயும் இந்த லிஸ்ட்டில் போட்டிருப்பேன். இந்த லிஸ்ட்லேயே வந்து உங்களுக்கு அரிசி மூட்டை அஞ்சு கிலோ, மற்றெல்லாம் கிலோ கிலோவாக வரும். ரொம்ப வெயிட்டாக தான் இருக்கும். இருபது கிலோ பக்கமாக வெயிட் வந்துடும். ஸோ தூக்கிட்டு போக முடியுமான்னு பார்த்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. லோக்கலில் உள்ளவங்க தூக்கிட்டு போயிடுவாங்க. ஸ்கூட்டில் ஸ்கூட்டியில் வந்தீங்கன்னா முன்னாடி வச்சுட்டு போய் தூக்கிட்டு போயிடலாம். நடந்த பஸ்ஸெல்லாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போவீங்க. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. சரியா? ஓகே. பார்சல் சர்வீஸில் வேணும் அப்படின்னா பார்சல் சர்வீஸில் கேட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு ட்ராக்கிங் நம்பர்லாம் கொடுத்துருவாங்க. ட்ராக் பண்ணி அது வந்துச்சுன்னா நீங்கள் போயிட்டு அவங்க என்ன டிரான்ஸ்போர்ட்டில் போடுறாங்க போய் எடுத்துக்கலாம். நியர்பை தான், பத்து நிமிஷம் ட்ராவலாக தான் இருக்கும் உங்கள் வீட்டிலேருந்து. ஓகேவா? ஸோ ரொம்ப உள்ளூராக இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் லாங்காக இருக்கும். ஸோ மெயினான ஏரியாவில் சிட்டிக்குள்ளே எல்லாமே வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வச்சுருக்காங்க. மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில் இருக்குது. ஸோ அதில் வந்து போட்டுருவாங்க. அங்கே வந்து நீங்கள் போயிட்டு கலெக்ட் பண்ணிக்கலாம். எல்லா மாவட்டங்களையும் இருக்குது மேட்டூர் டிரான்ஸ்போர்ட். ஓகேவா? அதில் தான் மெயினாக போடுறாங்க. சரிங்களா?
அங்கே வந்து எல்லாமே அங்கே கலெக்ட் பண்ணிக்கலாம். ட்ராக்கிங் நம்பர் முதற்கொண்டு ட்ராக்கிங் நம்பர் முதல்ல நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் புக் பண்ணுறீங்க, மூணு நாளில் வந்து உங்களுக்கு டெலிவரி ஆகிடும். அந்த ட்ராக்கிங் நம்பரு இதெல்லாம் வந்து போட்டுருவாங்க. பார்சல் சர்வீஸில் போட்டாங்கன்னா ட்ராக் பண்ணி அது வந்து வந்துச்சுன்னா ஒரு டூ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்துடும். மேக்ஸிமம் அஞ்சு நாள், மினிமம் ஃபைவ் டேஸ்லேருந்து மேக்ஸிமம் டென் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்துடுங்க கன்ஃபார்மாக, சரிங்களா? ஸோ தீபாவளி டைமாக இருக்குது, மழை டைமாக இருக்குன்னா கொஞ்சம் முன்ன பின்ன லேட் ஆகும், அவ்வளோதான், சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஸோ மற்றபடி எல்லாமே வந்துடும், பாதுகாப்பாக நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இந்த இந்த கம்பெனி பற்றி சொல்கிறதுக்கு வேறு எதுவும் இல்லை. இந்த ஒரே இன்கம் தான். இந்த ஒரு இன்கமே பெரிய இன்கம் தான். வாரம் இருபதாயிரம் வரைக்கும் சீலிங்னா பார்த்துக்கோங்களேன், எவ்வளோ பெரிய வாய்ப்புங்க. வாரம் இருபதாயிரம் ரூபா. ஸோ ரெண்டாவது வாரம் இருபதாயிரம் ரூபா, மூணாவது வாரம் இருபதாயிரம் ரூபா, அப்போ எண்பதாயிரம் ரூபா ஒரு ஐடி போட்டால். அப்போ மூணு ஐடி போட்டு ஒர்க் பண்ணி பாருங்க, எவ்வளோ கிடைக்கும்? நல்லாவே கிடைக்கும். நம்மளுக்கு பாதுகாப்பாக மளிகை பொருட்களும் கொடுத்து நல்ல வருமானம் தரக்கூடிய கம்பெனி, பாதுகாப்பான கம்பெனி, எல்லா கம்பெனியோட டாப் கம்பெனி எஸ்பிகே. மளிகை பொருட்கள் வந்துடுது. மற்ற கம்பெனியுமே பே பேக்கேஜ் வாங்கிட்டு நம்ம போட்ட பணையே எடுக்கிறதுக்கு பல நாட்கள் ஆகும் இல்லைங்களா? ஆனால் இது அப்படி இல்லை. கையில் காசு கையில் காசு கொடுத்தீங்கன்னா ப்ராடக்டை கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க, ஓகேவா? ஓகே, நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டோம். இதை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. ஏதோ ஒன்றுனா நமக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எஸ்பிகேல எப்படி ஜாயின் பண்ணணும்னு கேட்டீங்க அப்படின்னா என்னோட நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி விட்ருங்க பேமெண்ட்டை. நானே ஐடி போட்டு அந்த பேர் மேட்ச் பண்ணி ஐடி போட்டு கொடுத்துருவேன். உங்களுக்கு ப்ராடக்ட்லாம் வந்து ஃபாலோ பண்ணி டென் டேஸ்க்குள்ளே வாங்கி கொடுத்துருவேன், சரிங்களா? அதெல்லாம் வந்து பாதுகாப்பாக வந்து பண்ணிடுவாங்க கம்பெனி. நமக்கும் பக்கம் தான், எல்லாமே வந்து நேரடியாக போய் நம்ம விசாரிச்சிக்க முடியும், சரிங்களா? ஸோ நீங்களும் நேரடியாக வந்து விசாரிக்கணும்னா கம்பெனியில் வந்து பார்த்துட்டு போய்க்கலாம். ஒன்றும் இல்லை, விசாரிக்கிறதுலாம் ஒன்றும் இல்லைங்க. கையில் வர போகிறீங்க, ப்ராடக்ட் கொடுக்க போகிறாங்க, வாங்கிட்டு போக போகிறீங்க, அவ்வளோதான், ஓகேவா? பேர் மேட்ச் பண்ண போகிறீங்க, இன்கம் வர போகுது, அவ்வளோதான். வரவங்களாம் ரெண்டு டேரக்டர் கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து இருக்கும், ஓகேங்களா? எல்லாருமே வந்து சம்பாதிக்காங்க, ஒரு தொழில் வாய்ப்போட சம்பாதிக்கலாம். இந்த கம்பெனி ஐடி போட்டால் பின்சோ பே கம்பெனிலையும் அறுநூறுவா மதிப்புள்ள ஐடி ஐநூற்றி தொண்ணூறுவாங்க, நான் ஃப்ரீயாக போட்டு தரேன், சரிங்களா? மக்களுக்கு நீ பாதுகாப்பான சர்வீஸ் மட்டும் தான் நம்ம பண்ணுவோம். மக்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா சம்பாதிக்கலாம். மற்ற கம்பெனிலாம் போய் நம்பி ஏமாறாதீங்க. நிறைய தவறுகள் மக்களும் பண்றாங்க, நிறுவனத்தின் ஆட்களும் பண்றாங்க. ஸோ தவறுகள் நடந்தா கூட பாதிக்கப்படக்கூடாது நாம. அப்படி தான் நம்ம ப்ராஜெக்ட் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா தவறுகள் நடந்தா கூட உங்களுக்கு மளிகை பொருட்கள் வந்துடுது, நீங்க பாதுகாப்பு தான். ஒரு பையன் நம்மளை கொஸ்டின் பண்ண மாட்டான், சரிங்களா? ஸோ பாதுகாப்பான கம்பெனி கிடைச்சாச்சு. ட்ராவல் பண்ணுங்க, வெற்றி அடைவோம். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி.